வணக்கம். சளி தொல்லை நீங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலங்கள் பனிக்காலங்கள் வந்துட்டாவே எல்லாருக்கும் மிக தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு உடல் உபாதை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சளி தொல்லை தான். இந்த சளியை வந்துட்டு எப்படி நம்ம உடல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறது, அதுக்கு ஒன்று இயற்கை வைத்தியமாக, அதாவது உடனே ஒரு மாத்திரையை வாங்கி போடாமல் இயற்கை வைத்தியமாக நம்ம எப்படி வந்துட்டு அந்த சளியை குறைக்கலாம் அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பூண்டு, தக்காளி, வெங்காயம் இது மூணுத்தையும் நல்லா நசுக்கி கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைத்து சூப் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய சளி குறையும். வெற்றிலையை இடித்து சாறு எடுத்து அந்த சாற்றோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா அதை ஆற வச்சு நெற்றி பகுதியில் நீங்கள் பற்று போட்டு வந்தீங்கன்னா ஓயாத சளி தொல்லை குறையும். தூதுவளை சாற்றையும் பசு நெய்யையும் ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து கோஷ்டம் பொடியை, இது வந்து கடைகளில் கிடைக்கிது, கோஷ்டம் பொடின்னு கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க, அதோட சேர்த்து குழைத்து ரெண்டு பாகமாக நீங்கள் வந்துட்டு பிரித்து வேலைக்கு ஒரு பாகமாக காலை மாலை என சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட சளி குறையும். தூதுவளைச்சாறு, துளசி இலைச்சாறு இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து வேலைக்கு 1 அவுன்ஸ் வீதம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஓயாத சளி குறையும். அடுத்தது தும்பை இலை. தும்பை இலைச்சாற்றை 3 தேக்கரண்டி அளவு காலை வேளையில் 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சளியினால் மூச்சு திணறல் குறையும். வேலிப்பருத்தி இலை. வேலிப்பருத்தி இலையை இடித்து சாறு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வசம்பை சுட்டு பொடி செய்து கொள்ள வேண்டும். வேலிப்பருத்தி இலைச்சாறு, வசம்பு பொடி இரண்டையும் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய கபம் குறையும். அடுத்து மார்பு சளி. சின்ன குழந்தைங்கள் கூட ரொம்ப அவதிப்படுற விஷயம் வந்துட்டு இந்த மார்பு சளி. அதுக்கு இஞ்சி தோலை நீக்கிட்டு அந்த இஞ்சியோட ஜீனி கலந்து இந்த இஞ்சி மரப்பானை வந்துட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களோட மார்பு சளி கண்டிப்பாக குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மெத்தோடும் வந்துட்டு நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.